வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
காரமடை காலிஸ் நிறுவனத்தின் களை வெட்டும் இயந்திரம். கோவை கொடிசியா தொழிற் கண்காட்சி வளாகத்தில் அக்ரி இன்டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வேளாண் கண்காட்சி ஜூலை பதினொன்றாம் தேதி துவங்கி பதினைந்தாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெற்று வருகிறது. இங்கு நானூற்றி தொண்ணூத்தி எட்டு அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மலேசியா, சிங்கப்பூர், சீனா, தென்கொரியா உட்பட பல்வேறு நாடுகளிலும் இருந்து இந்த கண்காட்சியில் அரங்குகள் அமைத்துள்ளனர். குறிப்பாக கோவை மற்றும் கொங்கு மண்டலங்களில் உள்ள விவசாயிகள் அதிக அளவில் பயன்பெறும் வகையில் அதிக அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதில் பல்வேறு அரங்குகளில் விவசாயம் சம்பந்தப்பட்ட இயந்திரங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. குறிப்பாக காரமடை காலிஸ் நிறுவனத்தின் மூலம் தயாரிக்கப்பட்ட ஒரு இயந்திரத்தில் பதினைந்து வகையான அம்சங்களை கொண்டுள்ள களைவெட்டும் இயந்திரம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. முன்பக்க கத்தி, முன்னோக்கி மண் அமைத்தல், கல்லுக்காட்டிலும் இயக்க முடியும். குறிப்பாக சுமார் ரெண்டு புள்ளி ஐந்து அடியில் களை வெட்டுதல், மண் அமைத்தல், தென்னை மட்டை வெட்டுதல், மாட்டுத் தீவனம் வெட்டுதல், வாழைக்கு களை வெட்டுதல், வாழைக்கு மண் அமைத்தல், தென்னைக்கு களை வெட்டுதல் போன்ற எட்டு இணைப்புகள் மூலம் பதினைந்து வகையான வேலைகளை எளிதாக செய்ய முடியும் என்றார். மேலும் கோவை கொடிசியாவில் நடைபெறும் இந்த ஐந்து நாள் வேளாண் கண்காட்சியில் இந்த இயந்திரம் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் இலவச சலுகை வழங்கப்படும் என தெரிவித்தார்.